அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தன்னம்பிக்கையின் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. யாராக இருந்தாலுமே மனதில் பட்டதை முகத்திற்கு நேரடியாக நீங்கள் பேசுவீங்க. இதனால் உங்களுடைய வேலை வியாபாரத்தில் சில பல சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. சில பல புதிய எதிரிகள் உங்களுக்கும் உருவாகலாம். உங்களை விட்டு நிறைய நல்ல விஷயங்கள் கைவிட்டு போகலாம். இருப்பினுமே தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களை காப்பாற்றி தரும். தினமும் விநாயகரை வணங்கி வாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உயர்வான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை கடுமையாக இருக்கும், சில இடங்களில் பாதிப்பு இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள அதிகரிப்பு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தாமதமாக நடக்கக்கூடியதாகவும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு மந்தமாக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. வார கடைசியில் பொருளாதார உயர்வு, புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் புத்துணர்ச்சி அதிகரித்து சந்தோஷம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் மன நிம்மதி உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு உங்களுடைய வேலை திறன் அதிகரிக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, மேலதிகாரிகளுடைய சிபாரிசு செய்யக்கூடியதாகும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் பெருகக்கூடியதாக இருக்குது. புதிய முயற்சிகளுடைய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தலாம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகளால் சிறிய அளவில் சிக்கல்கள் உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். கலைத்துறையில் சிறந்த வாய்ப்புகள் கிடைத்து பிரகாசம் அடைவீங்க. புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். செவ்வாய் பதினொன்றில் இருப்பதால் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபார விஷயத்தில் உறவினர்களுடைய ஆலோசனை தேவை. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நேரம் தவறாமை முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தினமும் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு இந்த காலத்தில் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றி பெறுவீங்க. முன்கோபம் குறையும். பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பணவரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் மனதில் புது தெம்பு நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. உற்சாகம் தோன்றும். தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வியாபார விஷயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பாதையில் நின்ற பணிகளை முடிக்க நீங்கள் மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். பெண்களுக்கு புதிய நட்பு கை கொடுக்கக்கூடியதாகும். கலைத்துறையினருக்கு பணவரத்து எதிர்பார்ப்பதை விட கூடுதலாக இருக்கும். பேச்சில் இனிமை, சாதுரியத்தில் எடுத்த காரியத்தை திறன்பட நீங்கள் செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையில் நீங்கள் எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது. அக்கம் பக்கத்தாரிடம் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். எதையுமே சமாளிக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு ஏற்படும். மாணவர்களுக்கு பாதியில் நிறுத்திய கல்வி தொடர விஷயங்களை நீங்கள் மீண்டும் தொடங்குவீங்க. எதிர்பார்த்த பதவி உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலுமே சாதகமான ஒரு போக்கு காணப்படும். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரிய தடை தாமதங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிர்பார்த்த தனவரவு உண்டு. சிலருக்கு சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் கிடைக்கலாம். வியாபாரம் நிமித்தமாக செல்லக்கூடிய பயணங்களால் உங்களுக்கு சிறு நன்மைகள் ஏற்பட்டு ஓரளவு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாபார நிமித்தமான பயணமும் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. எடுத்த முயற்சிகள் யாவுமே உங்களுக்கு வெற்றி அடைய உங்களுக்கு அதிக உழைப்பு தேவைப்படும். அதற்கேற்ற லாபமோ பலனோ உங்களுக்கு கிடைக்கலாம். வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அப்போதுதான் உங்களுடைய பண பெட்டியில் பணம் சேரும். தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் வேலையில் கை கொடுப்பாங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். மனைவி மூலம் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகும். வாய்க்கால் வருமானம் பெருகக்கூடியதாகும். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம், எதிர்பார்த்த பண வரவுகள் ஆகியவை உண்டு. அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. விரும்பிய பொருட்களை வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைக்க பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீளலாம். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் நீங்கள் ஈடுபட்டால் இழப்பை தவிர்க்கலாம். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பல வருடங்களுக்கு பிறகு தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரை தடைப்பட்டு இருந்த புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகலாம். பிள்ளைகளுடன் உங்களுடைய உயர்வான முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் முக்கிய குறிக்கோள்களை அடைய மன தைரியம், உடல் பலமும் முக்கியமானது. புத்துணர்ச்சியுடன் புதிய கோணத்தில் திட்டமிடல் சிறப்பு. பணியாளர்களுக்கு ஊக்கமளிப்பது உற்பத்தியை பெருக்கக்கூடியது என்பதில் ஐயமில்லை. அவசியமற்ற அலைச்சல்கள் தரக்கூடிய பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வேலைக்காக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். பயணத்தின் போது உடல்நலம் மற்றும் உடைமைகள் இரண்டையுமே கவனித்து கொள்ளுங்கள். வார தொடக்கத்தில் ஒரு விருப்பமான பொருட்களை இழப்பதால் உங்களுக்கு மனம் வருத்தப்படும். மூத்தையார் சொத்து தொடர்பான உறவினர்களுடன் தகராறு ஏற்படலாம். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது உங்களுடைய அன்புக்குரியவர்களின் உணர்வுகளை நீங்கள் புறக்கணிக்காதீங்க. வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் த சந்தையில் சிக்கி இருக்கும் பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க தாமதம் ஏற்படும். காதல் உறவுகளில் உங்களுடைய துணைக்கு விசுவாசமாக இருப்பாங்க. தாயின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கையின் தைரியமும் அதிகரிக்கக்கூடியதாகும். யாராக இருந்தாலுமே, எந்த விஷயமாக இருந்தாலுமே மனதில் பட்டதை முகத்திற்கு நேரடியாக பேசுவீங்க. வேலையில் உங்கள் வியாபாரத்தில் சில சிக்கல்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. புதிய பல எதிரிகள் உருவாகலாம். உங்களை விட்டு நிறைய நல்ல விஷயங்கள் கை கொடுக்கலாம். இருப்பினுமே நம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு காப்பாற்றி கொடுக்கும். தினமும் விநாயகரை கும்பிடுங்கள், நல்லது நடக்கக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.